கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் இம்மட்டுமாய் உங்களை காத்து நடத்துகிற நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் தம்முடைய மெய்யான கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தந்தருளுவாராக. ஆமேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் 15வது அதிகாரம். நீதிமொழி 15வது அதிகாரத்தில் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும் என்று ஞானி எழுதுகிறார். வேதாகமத்தில் இந்த மன மகிழ்ச்சியை குறித்து அநேக காரியங்களை நம்ம படிக்கிறோம். நம்ம மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்கள் மனம் சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த சந்தோஷம் உங்களுடைய முகத்தை பிரகாசமாக்கும் என்று எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லாம் இருந்தும் சந்தோஷம் இல்லைன்னா அந்த முகத்தை பார்த்த உடனே தெரியும், அந்த முகம் வாடி போய், கருகி போய், சுருங்கி போய் அந்த முகத்தில் களையே இல்லாமல் இருப்பதை நம்ம பார்க்கலாம். எத்தனையோ பேரை பார்த்து நம்ம கேட்குறோம் இல்லையா, ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் டல்லாக இருக்கிறீங்கன்னு கேட்குறோம். காரணம் என்னென்னா மன மகிழ்ச்சி இல்லை. அன்பானவர்களே, வேத வசனம் இந்த மன மகிழ்ச்சியை ரொம்ப மையப்படுத்துகிறதை நம்ம பார்க்கலாம். பவுலடியாரும் இதை எழுதுகிறார். நீங்கள் வாசித்தீங்கன்னா பிலிப்பியர் 4:4 சொல்லும்போது, கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று எழுதுகிறார். கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அவர் என்ன சொல்கிறாரு? உங்கள் சந்தோஷம் குறையவே கூடாது, எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷத்தோடு கூட என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏதோ சில சமயங்களில் சந்தோஷமாக, சில சமயங்களில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்பது ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறத நம்ம பார்க்கிறோம். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று எழுதுகிறார். நல்ல மருந்து, நல்ல மருந்து. நமக்கு 1000 நோய் வரலாம், பலகீனம் வரலாம். எப்போ நம்ம கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறோமோ அப்போ அந்த நோய்கள் பறந்து போயிடும். அப்போ அந்த நோய்கள் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும், விலகி போயிடும் அப்படின்னு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இதே அதிகாரத்தில் 15வது அதிகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா 15:23 சொல்கிறாரு, மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். மனுஷன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும் என்று எழுதுகிறார். மனுஷன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. இன்றைக்கி அநேக நேரங்களில் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாமல் போவதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. இந்த நாவு ஆரோக்கியமுள்ள ஒரு நாவாக இருக்குமே ஆனால் அதில் இருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சந்தோஷப்படுத்தும். அது எப்போவுமே கர்த்தரை சார்ந்தே பேசுகிறது. அது கர்த்தருடைய நாவு. அந்த நாவு ஆரோக்கியமாக்கப்பட்ட நாவு அல்லது கர்த்தரால் தொடப்பட்ட ஒரு நாவு அப்படிங்கிறது. அதிலிருந்து பேசுகிற வார்த்தை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அது நம்மையும் சந்தோஷப்படுத்தும், அடுத்தவர்களையும் சந்தோஷப்படுத்தும். மற்றவருடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும்போது, மற்றவருடைய துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும்போது இந்த நாவு அவர்களை ஆறுதல் படுத்தும், தேர்தல் படுத்தும், அவர்களை சுகமாக்கும், விடுதலையாக்கும். இந்த நாவு அவ்வளவு வல்லமை உள்ளது. இந்த நாவில் மரணத்தையும் ஜீவனையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நம்மை உற்சாகப்படுத்தும், நம்ம சந்தோஷப்படுத்தும் என்கிறத நம்ம பார்க்கிறோம். அதில் சந்தோஷத்துக்கு இன்னொரு வழியும் அவர் சொல்லுகிறதையும் நம்ம பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் வாசித்தீங்கன்னா 30வது வசனத்தில், கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும் என்று எழுதுகிறார். கண்களின் ஒளி, கண்களின் ஒளி, சுவிசேஷத்தினால் பிரகாசிக்கப்பட்ட கண்கள், சுவிசேஷத்தினால் பிரகாசிப்பிக்கப்பட்ட அந்த கண்கள். அதை பவுல் எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் எழுதுகிறார். சுவிசேஷத்தினால் பிரகாசிக்கப்பட்ட கண்கள் என்று எழுதுகிறார். அதே ரோமர் 14:17 எழுதும்போது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது என்று எழுதுகிறார். அதாவது இந்த சுவிசேஷம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வருகிறது. அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனுஷன், பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு மனுஷன், பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு மனுஷன் எப்பவுமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா பரிசுத்த ஆவியானவரே எல்லாவற்றையும் செய்கிறவர், பரிசுத்த ஆவியானவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர். எனக்கு அன்பானவர்களே, அதனால் நீங்களும் நானும் சந்தோஷமாக இருப்பதற்கு அழைக்கப்பட்டவர்கள். நம்முடைய துக்கத்தை எல்லாம் தூர போட்டுருவோம், நம்முடைய கவலைகளை தூர போடுவோம். எப்பவுமே கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம மன மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நமக்கு ஆண்டவர் எப்பவுமே அவர் உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போ ஆண்டவருக்கு ஒரு வேளை நம்பி ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். 15வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுது, மனோரம்யமோ நித்திய விருந்து. மனோரம்யமோ நித்திய விருந்து. அதாவது எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷமாக இருப்பது, எல்லா சூழ்நிலைகளிலும் மனோரம்யமாக இருப்பது, வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வது, போதுமென்ற மனதுடனே கூட வாழுவது. இது ஒரு மனுஷனுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை என்ன செய்து கொண்டு வருகிறது. இல்லாததை குறித்து ஏங்குவதை விட்டுவிட்டு, ஏதோ ஒரு நாள் வரப்போவதை குறித்து எதிர்பார்த்து காத்திருந்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு கர்த்தர் கொடுத்திருப்பதில், கர்த்தர் கொடுப்பதில் சந்தோஷமாய் வாழ கற்றுக்கொள்ளுவோம். சந்தோஷம் ஒரு நாளும் குறையாது. உங்கள் முகம் மலர்ச்சியாக இருக்கும். உங்களை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, பாருங்கள் இந்த முகம் எவ்வளோ பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய முகங்களை பிரகாசிக்க செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால் இன்றைக்கி கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்தி செல்லுவாராக. ஆமேன், ஆமேன்.